ராஜாவுக்கு எதுவும் தெரிய வேண்டாம். அவனுக்கு உண்மை தெரிஞ்சதுன்னா அடுத்த திருப்பு பொண்ணு பார்க்க கூட போக முடியாது. அவனுக்கு எதுவும் தெரிய வேண்டாம், அவன் மனசு உடஞ்சு போயிடும். ஏற்கனவே மனசளவுல செத்து போயிருக்கான். இப்ப இந்த விஷயமும் அவன் காதுக்கு போச்சுன்னா அவ்வளவுதான், என் முகத்தை கூட அவன் பார்க்க மாட்டான்.
விடுங்கம்மா, இது ராஜாவுக்கு தெரியாது. அம்மா, இனி பொண்ணு பார்க்காத கொஞ்சம் தள்ளி போடலாம்.
எவ்வளவு நாள் தள்ளி போட சொல்றேன்? அவனுக்கு வயசு கடந்துட்டே போதே, அவன் தனியா இருக்கான். ஒரு ஆம்பளை எத்தனை நாள் தனியா வாழ முடியும்? அவன் இந்த மரண வழியில இருந்து வெளியில வரணும்னா அவனுக்கு ஒரு துணை தேவை. அவன் தினம் தினம் நரக வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கான், மரண வழி அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கான். இதுல இருந்து அவனை வெளியில கொண்டு வரணும்னா அவனுக்கு ஒரு துணை தேவை. அவனுக்குன்னு ஒரு மனைவி பிள்ளைகள் வரும்போதுதான் அவன் இந்த வழியில இருந்து வெளியில வர முடியும்.
நாமளும் முயற்சி பண்றோம், ஆனா யாருன்னே தெரிய மாட்டேங்குது. நம்ம ராஜா பத்தி தப்பு தப்பா சொல்லி கொடுத்துருந்தாங்களே.
வேற யாரே? குடும்பத்தாட்கள் தான், வேற யார் சொல்லி கொடுக்க போறா? சரி, இதுக்கப்புறம் கடவுள் விட்டது போல இருக்கட்டும். டேய் டேவிட், என் பிள்ளைக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு பார்த்துட்டு போலான்னு பார்த்தேன்டா.
கவலைப்படாதீங்கம்மா, நிச்சயமா நம்ம ராஜாவுக்குன்னு ஒரு பொண்ணு பிறக்காமல இருக்க போறா. எங்கேயாவது இடத்துல பிறந்திருப்பா, சீக்கிரம் தேடி வருவாமா.
அதான் எப்போண்டா அவன் அதுக்குள்ள செத்தே போயிடான் போலக்கு. டேய், அவன் தூங்கி பல நாள் ஆகுதுடா. தினமும் அவன் ரூம்ல இருந்து அழுக சத்தம் கேக்குது. என்னால தாங்க முடியலடா, முடியல. என்னால அதெல்லாம் பார்க்க முடியல, கேட்க முடியல.
அவனாலையும் மீண்டு வர முடியலம்மா. நானும் எவ்வளவோ அவனை அதுல இருந்து மீண்டு கொண்டு வந்துடலான்னு பார்த்தேன், அவனால முடியல.
இங்க பாரு, இனி பொண்ணு பார்க்க போனா யாருக்குமே தெரியக்கூடாது, யாருக்குமே தெரிய வேண்டாம். பொண்ணுட்டார்கிட்ட முதல்ல எல்லா விஷயத்தையும் சொன்னதுக்கு அப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மட்டும் நாங்க வாரோம்னு சொல்லுவோம்டா. காதும் காதும் வச்ச மாதிரி கல்யாணத்தை சிம்பிளா முடிச்சிடலாம்டா.
சரிங்கம்மா, நாமளும் அப்படித்தான் எல்லா இடத்துலயும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா யாருதான் போய் சொல்றான்னு தெரிய மாட்டேங்குதே.
இல்லடா, இனி நம்ம ரகசியமாவே முடிச்சிடலாம்டா. டேய், என் பிள்ளைக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி பார்க்கணும்டா. டேய், என் பிள்ளை படுற பாட்டை பார்க்க முடியலடா. அவன் படுற பாட்டை என்னால பார்க்க முடியலடா. டேய், எப்படியாவது என் பிள்ளைக்கு ஒரு துணை வேணும்டா. சரிடா, எனக்கு மனசே சரியில்லை, நான் கோயில் வரைக்கும் போயிட்டு வரேன்.
நான் அம்மாக்கும் பாரமா இருக்கேன். நான் இருக்க இருக்க அம்மாக்கும் பாரம் தான். என்னால மறக்கவும் முடியல, சகஜமா வாழவும் முடியல. எல்லாத்தையும் மறந்துட்டு வாழலான்னு பார்த்தாலும் இந்த பாலா பொண்ணு மனசு அதையே நினைச்சு இது காயப்படுத்துது. என்னால அதுல இருந்து மீண்டு வர முடியல. நான் என்ன பண்ண போறேன்? நான் இருக்க இருக்க அம்மாவுக்கு வேதனை மட்டும்தான். இல்ல, என்ன மாத்திக்கணும், அம்மாக்காவது நான் மாத்திக்கணும். அம்மா தினம் தினம் நொந்து போறாங்க. நானே அம்மாவை கொன்ன மாதிரி ஆயிரும். நான் இதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வரணும். கடவுளே, நான் இதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வரணும்.
என்னுடைய மாடப்புறா, என் வாழ்வின் ஜோடி புறா, என்னிடத்திலே சேருமா
சரி, அம்மா கோயிலுக்கு போனாங்க, அவங்கள பார்க்க போலாம். அவங்களும் கொஞ்சம் சந்தோஷமாவாங்க. சரி, கோயிலுக்கு போயிட்டு வரலாம். டேவிட், ஓ டேவிட் அம்மா கூட்டிட்டு போயிட்டானா? சரி, நம்ம தனியா போலாம். நான் இப்ப கோயிலுக்கு போனா நிச்சயமா அம்மா சந்தோஷப்படுவாங்க. கோயிலுக்கு போலாம்.
அப்படி எங்களை ஏமாத்திட்டு காதலிக்க கூட அப்படியே ஓடி போயிடலான்னு பாக்க கொண்டு அறுத்துருவேன். கொஞ்சம் பளபளப்பா முடி கிடிமா இருந்தனா பெரிய உலகாளிக்கு நினைப்பா உனக்கு. இந்த முடி கிடின்னு இருக்க போய் தானே கொஞ்சம் மதப்புல அலைதா மொட்டை அடிச்சு விட்டுருவேன் பாத்துக்க. நான் யாரையும் காதலிக்கல, ஏன் இப்படி பேசுறீங்க? காதலிக்காம தான் மாப்பிள்ளை போய் நான் இன்னொருத்தர காதலிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்னு போய் சொல்லியிருக்கேன். போய் சொல்லாதீங்க, அவங்களுக்கு நம்ம குடும்பம் பிடிக்கல, அதனால வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. மத்தபடி என் மேல பழிய போடாதீங்க. ஆமா, உன் லட்சணம் தெரிஞ்சுதான் அவங்களுக்கு பிடிக்காம போயிருக்குது. நீ கண்டவங்க கூட எல்லாம் ஊர் சுத்தி இருக்க, படிக்க போறேன் படிக்க போறேன்னு கண்டவங்க கூட ஊர் சுத்துனா என்ன கண்ணுக்காத மூக்கு வச்சு பேச மாட்டான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? ஊர் உலகத்துல எல்லாம் தெரிஞ்சிரும். நீ கண்ணை மூடிட்டு ஊர் சுத்திட்டு வருவ, ஊர்க்காரங்களுக்கெல்லாம் தெரியாது நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நான் யாருக்கிட்டையும் பேசினதே இல்ல. ஓ, யாருக்கிட்டையும் பேசல. அதான் மாப்பிள்ளை அழகா சொன்னாங்களே, உங்க பொண்ணு ஊர் மேயறான்னு சொன்னாங்களே. ஐயோ, அப்படிலாம் எதுவும் இல்ல. ஏன் இப்படி அபாண்டமா என் மேல பழிய சுமத்துறீங்க? உங்களுக்கு உங்க தங்கச்சி என்ன மாதிரி இல்லைன்னு பொறாம, அதனால தான் என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க. என் தங்கச்சி கூட நீ ஒண்ணு கம்பேர் பண்ணடா. என் தங்கச்சி ரொம்ப ஒழுக்கமானவ. உன்ன மாதிரி வெள்ளையா முடி கிடி இல்லாம இருக்கலாம், ஆனா என் தங்கச்சி ஒழுக்கமானவ. குனிஞ்சு தலை நிமிராம நடப்பா. உன்ன மாதிரி சில்லட்ட மாதிரி ஊத்திட்டு இருக்கா. இப்படிலாம் பேசாதீங்க, நான் எதுவுமே பண்ணல. என் தங்கச்சி குனிஞ்சு தலை நிமிரவே மாட்டா, அவ்வளவு ஒழுக்கமானவ. ஒழுக்கம்னா என் தங்கச்சி பார்த்து கத்துக்கிடணும். என்னதான் புள்ள வளர்க்காவளோ தெரியல. இங்க பாரு வாசுகி, சும்மா அந்த புள்ளைய அப்படி திட்டிக்கிட்டே இருக்காரு. அந்த புள்ள அப்படி யாருக்கிட்டையும் பேசல. அப்படி ஒருத்தரை பிடிச்சிருந்தா உண்மையில என்ன சொல்லிருப்பாள, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம் அவன் தான் வேணும்னு சொல்லிருப்பாள. அப்படி எதுவும் சொல்லலையே, கல்யாணம் தானே வேண்டான்னு சொன்னா. நீ ரொம்ப அவளை அசிங்கப்படுத்தாத. நீ இங்க பேசுவ, ஊருக்காரில காது மூக்கு வச்சு பேசுதாள்வ. என் புள்ளைய அசிங்கப்படுத்தாத. நான் என்னமோ போய் சொல்லிக்கிட்டு இருக்கியா? மாப்பிள்ளை என்ன சொன்னாங்க கேட்டியல்ல? உங்க மாமா ஒழுக்கலமா ஊர் மேய்ச்சிட்டு வந்தாலாம் அப்படின்னு சொன்னாங்க. இங்க பாரு, வேணிக்குன்னு யாரோ இந்த வேலையை பார்த்திருக்காங்க. என் புள்ள அப்படிப்பட்ட புள்ள எல்லாம் கிடையாது. ஆ, நல்ல தலையில தூக்கி வச்சு கொண்டாடுங்க, அப்பதான் இன்னும் ஊர் சுத்தத்துக்கு சரியா இருக்கும். பொம்பளை பிள்ளைல காலக்காட்டுல கரைய திருங்குற என்ன இல்ல. நான் என்கிட்ட இருக்கா பத்து பவுன் நகை கொடுக்குறேன், இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும்னு கேக்குறேன். ஏன் பத்து பவுன் நீங்க போட்டு பாருங்க பாப்போம். நீ பத்து பவுன் போடுறதுக்காக என் புள்ள மேல நீ சேத்த வாரி வீசிட்டு இருக்க. பத்து பவுன் கொடுத்துட்டு சேத்த வாரி வீசுனா எல்லாம் சரியாயிருமா? வாழ்க்கையே நாசமுன்னு ஆயிரும். ஆ, இப்படி பிள்ளை பெத்தா நாசமா தான் ஆகும். சும்மா சும்மா என்ன இப்படி சொல்லிட்டு இருக்காதீங்க. அம்மா, நான் யாரையும் விரும்பலம்மா. அத அவளே சொல்றாளே, அப்படி விரும்பிதான் வேணும், இன்னதான் எனக்கு வேணும்னு சொல்லிருப்பால. அவதான் அப்படி சொல்லலையே, பிறகு எதுக்கு நீ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? அதான் என் வீட்ல போட்டு நகையை கொடுத்து உங்க பிள்ளை கட்டி கொடுக்கணும்னு நினைச்சோம்ல, எங்களுக்கு தேவைதான். பொல்ல வளர்த்துக்காவலாம் புள்ள, இப்படி பிள்ளை பெத்துட்டு நீங்க வாய் பேச வேண்டியதான்.
அம்மா சத்தியமா நான் யாரையுமே விரும்பலம்மா. அவ நம்ம முன்னாடி தான் பத்து பவுனு குடுக்கேன் குடுக்கேன்னு சொல்லுதா. அந்த பத்து பவுனு கொடுக்காம இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. இப்படி வர விட்டு மாப்பிள்ளைட்டெல்லாம் உன்னை பத்தி தப்பு தப்பா சொன்னா கல்யாணம் நின்னுரும் அப்படி நம்ம பத்து பவுனு கொடுக்காண்டாங்கக்காக தான் இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆனா ஊர் முழுக்க இவ பத்து பவுன் கொடுத்துருக்கா பத்து பவுன் கொடுத்துருக்கான்னு ஊர் முழுக்க பேச்சு. அவ ஒரு குண்டுமணி தங்கம் கூட நமக்கு இன்னும் போட்டதில்லை. ஆனா ஊர் முழுக்க நான் பத்து பவுன் கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்கா. இப்ப அந்த பத்து பவுனை கொடுக்காம இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. நான் சொல்லதை கேளு. உள்ளூர்ல ஒரு பையன் உன்னை பொண்ணு கேட்டு வந்திருக்கான். உள்ளூர்லயா? ஆமா. அவன் நம்ம பையன், அந்த பையன் நல்ல பையன்ல, அந்த பையன் கேட்டிருக்கான். சீலனா அந்த பையன் கேட்கான். அவனுக்கு சின்ன வயசுலேருந்தே உன்னை பிடிக்குமா. அவனும் நல்ல பையன் தான். அவனுக்கு உன்னை கட்டி கொடுத்துருவோமா? அந்த பையனுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. என்ன குடும்பத்துல அக்கா தங்கச்சி நிறைய இருக்குவ, கொஞ்சம் சமாளிச்சுக்க. இவ கிட்ட கிடந்து சீரழியதுக்கு அங்க போய் இருந்துட்டு போயிடலாம். அந்த பையன் நல்லா பார்த்துக்கிடுவான். அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிடுதியா? சரிங்கம்மா. காலத்துக்கு அப்பனா இங்கதான் சீரழியணும் அப்படித்தானே? இல்லாத வீட்டுல பிறந்தா இதான் கேதி. சரி, நான் இதுல பொண்ணு பார்க்க வர சொல்லுதேன். சரிங்கம்மா. அம்மா கோயிலுக்கு போயிட்டு வரட்டா? சரி, சீக்கிரம் போயிட்டு வா. இந்த இவ கண்ணுல படாத, பாதை வத்தி கண்ணு ஃபுல்லா நெருப்பு தான் வச்சிருக்கா. நேரம் சுத்தி போ, வேற கோயிலுக்கு போயிட்டு வரியா? சரிங்கம்மா. சீக்கிரம் வா, மதியம் ரெண்டு மணிக்கு பொண்ணு பார்க்க வரேன்னு சொன்னவ. சீக்கிரம் வந்துரு.
அம்மா வருத்தப்படாதீங்கம்மா, நேரம் ஆயிட்டு வாங்க வீட்டுக்கு போலாமா.
வீட்டுல போய் நான் என்னடா பண்ண போறேன்? எங்க இருந்தாலும் மனசு இங்க தானடா இருக்குது. மனசுல இவ்வளவு வலிய வச்சுட்டு எங்க போய் இருந்து என்னடா பிரயோஜனம்? கோடி கோடியா சொத்து இருந்தோம் என் பிள்ளைக்கு ஒரு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குதடா. இவ்வளவு பெரிய உலகத்துல என் பையனுக்குன்னு ஒரு துணை இல்லையே. அந்த கடவுள் கண் திறக்க மாட்டேங்கிறாரடா. என் புள்ள ரொம்ப நல்லவன்டா, ரொம்ப நல்லவன். ஏமாத்தம் ஏமாறப்பட்டான், அசிங்கப்படுத்தப்பட்டான், அதனால மாறினான். ஒரு பூச்சை கூட கொல்லதுக்கு பயப்படுவான். சொல்லுவான் பாவம்னு சொல்லுவான். இன்னைக்கு அவன் இவனுக்கு இல்லாம மிருகமா மாறி நிக்கிறான். என் புள்ள வாழ்க்கையே தலைகீழ போச்சேடா. இன்னைக்கு அசால்ட்ட பல பேர் அடிச்சு வீழ்த்துதான், கொல்லதுக்கு அஞ்ச மாட்டேங்கிறான். உடம்பெல்லாம் கூசுதுடா, முடியலடா. அவன் இருந்த குணமும் இப்ப இருக்கிற குணமும் என்னால முடியலடா. என் கண்ணு முன்னாடியே என் புள்ள மிருகமா மாறிட்டு போறான், என்னால பார்க்க முடியல. இந்த உலகத்தையே வெறுத்து போயிருக்கான், அதனால கோபத்தின் உச்சத்துல இருக்கான். மிருகமா மாறிட்டான், மிருகமா மாறிட்டான், ஒண்ணும் பண்ண முடியாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. அவன் என்னதான் கோவக்காரனா இருந்தாலும் அவனுக்குள்ள இன்னும் இந்த பழைய குணம் இருக்கதான் செய்யுது.
அதான்டா, ஒரு பொண்ணு கிடைச்சதுன்னா அவனுக்குன்னு ஒரு மனைவி பிள்ளைகள் வந்துச்சுன்னா அவன் மாறுவான்னு நான் நம்பினேன். ஆனா இப்ப அதுவும் இல்லையடா, யாருமே பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்களே.
நம்ம ராஜா கூட வாழறதுக்கு கொடுத்து வைக்கலாமா?
அந்த கடவுள் என்ன கண் திறக்க மாட்டேங்கிறாரு, என் புள்ளைக்கு என்ன கண் திறக்க மாட்டேங்கிறாரு.
கடவுளே, என்னை எப்படியாவது காப்பாத்துங்க. நான் படிக்கணும், நான் படிக்கணும். எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம்.
அந்த பொண்ணு எவ்வளவு அம்சமா இருக்குதே, மகாலட்சுமி மாதிரி இருக்கா. என்ன லட்சணமா இருக்கா.
இவளா அத்தி சரியான வாயாடியாச்சே.
டே டேவிட்டே, பொண்ணுனா இப்படி இருக்கணும்டா.
அம்மா, அன்னைக்கு சொன்ன ஒரு பொண்ணு, அது இந்த பொண்ணுதாம்மா.
என்ன சொல்ற?
அன்னைக்கு நம்ம ராஜா கிட்ட வம்பு இழுத்துதுன்னு சொன்னேனே, இந்த பொண்ணுதான். ஆனா அன்னைக்கு அவன் கோவப்படல.
இந்த பொண்ணு தானா? நல்லா இருக்குடா அந்த பொண்ணு.
பொண்ணு நல்லதமா இருக்குதே, வாயை கொடுத்து பாருங்க.
டேய், பொண்ணுனாலே வாய் பேசினாதான்டா அழகு. ஊமை கொட்டா மாதிரி இருக்க பேர் பொண்ணே இல்ல. எனக்கு ஊமை கொட்டா மாதிரி இருக்கிற பிள்ளைல பிடிக்காது. பொண்ணுனா கல கலன்னு பேசணும், அவதான் பொண்ணு. ஆம்பளை தான் ஊனா மூஞ்சி மாதிரி இருக்கணும்டா. பொம்பளை அழகா வாய் பேசணும்டா.
அவ எக்ஸ்ட்ரா பேசுவாமா பாருங்க.
டேய், பொண்ணு எவ்வளவுக்கு எவ்வளவு பேசுறாளோ அவ்வளோக்கெல்லாம் ரொம்ப நல்லவளாவும் இருப்பா, ரொம்ப குணவதியாவும் இருப்பா. ஏன்னா அவளுக்கு மனசுல எதையும் வச்சுக்க தெரியாதுன்னு அர்த்தம். மனசுக்குள்ள ஒண்ணு வச்சுக்க தெரியாத பொண்ணுனா கண்டிப்பா அவ குணவதியா தான் இருக்க முடியும். சூது வாது வஞ்சகம் பொறாம எதுவும் அந்த மனசுக்குள்ள இருக்காது. அதை எழுத்தி கொட்டி தீத்துருவாள. குணவதிடா இந்த பொண்ணு தாண்டா வேணும்.
ராஜா சம்மதிக்கவே மாட்டான். அம்மா, ராஜாக்கு வாய் பேசுற பிள்ளைய பிடிக்காது.
படா, ரசனையே இல்ல.
கடவுளே, எப்படியாவது என் கல்யாணம் நின்னும். யாரோ காலேஜ் படிக்கிறதுக்கு உதவி பண்றேன்னு சொன்னாங்க. அவங்க மூலமா எனக்கு உதவி கிடைச்சி நான் காலேஜ் எல்லாம் படிக்கணும்.
ஏடா அந்த பொண்ணுகிட்ட பேசி பாப்போம்.
அம்மா வேண்டாம்.
நீ சும்மா இருடா. நீங்க தரிசனம் எப்போ?
நீங்க கோயிலுக்கு புதுசா வந்திருக்கீங்களோ?
ஆமாம்மா,
அங்க முடிஞ்சு போச்சு. இந்தாங்க, இதை எடுத்துக்கோங்க.
பார்த்து ஒரு நொடி கூட ஆகல, இந்தாங்கன்னு சொல்றா. கொடுக்குற மனசே.
இந்தாங்க எடுத்துக்கோங்க பிரசாதம். நான் எப்பவும் இங்க தான் வருவேன். இந்தாங்க எடுத்துக்கோங்க.
ம், சரிம்மா.
எடுத்துக்கோங்க, நிறைய எடுத்துக்கோங்க.
இல்லம்மா போதும், இவ்வளவு போதும். உன் பேர் என்ன பெருமா?
அல்லி.
அல்லி ராஜா, ராஜா அல்லி, அல்லி ராஜா, பூக்களின் ராஜா. உன் பேருக்கேத்த மாதிரி நீ பூ மாதிரி மனசுள்ளவதான். சூப்பர் பொண்ணுடா.
அம்மாக்கு சந்தோஷத்தை பாரு. அந்த பொண்ணு நம்ம இவங்களுக்கு மருமகளான மாதிரி. அம்மா, அந்த பொண்ணு யாருன்னே தெரியாது.
யாருன்னு தெரியட்டேனடா, போய் விசாரி. நீ எதுக்கு இருக்க? இங்க பார், இன்னும் அஞ்சு அஞ்சு நிமிஷத்துல அந்த பொண்ணு யாருங்க டீட்டெயில் எனக்கு வந்தாகணும். இல்ல சொட்டைய எண்ணி போடுவேன் பாத்துக்க ராஸ்கல்.
அன்னக்கிளியம்மா,
போடா ராஸ்கல், அந்த புள்ளைய பத்தி விசாரிச்சுட்டு வா.
அன்னக்கிளியம்மா,
போடா.
அப்ப இறங்கிட்டீங்க.
இதை விட ஒரு பொண்ணு உலகத்திலே கிடைக்காது. போடா.
அம்மா, ஐயோ போச்சுது.
என்னடா என்னாச்சுதே?
அம்மா, கோபக்காரன் வந்துகிட்டு இருக்கான்.
அவன் நான் கோயிலுக்கே வரமாட்டானடா. அவன் எப்படி வந்தா?
தெரியலையே, எதுக்காக வரான்னு தெரியலையே.
கோயிலே அவனுக்கு பிடிக்காதே, எப்படி வரான்னு தெரியலையே. சரிடா, கண்டுக்காம உட்காந்து.
ஐயோ பாட்டிமா, உங்களுக்கு என்னாச்சு?
பாட்டிமாவா? அம்மா.
டேய், எப்படி கூப்பிட்டா என்னடா, எல்லாம் பாசமா தானே கூப்பிடுறா, கண்டுக்காம இருடா. அவன் போனதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம்.
பாட்டிமாவா?
என் புள்ள மாமா முறை வரும்டா, ஒண்ணும் தப்பு இல்ல.
மாமாவா? அப்ப அன்னைக்கு அம்மா முடிவே பண்ணிட்டீங்க.
மோட்டிவே பண்ணிட்டேன்டா, இந்த புள்ள தான் என் வீட்டுக்கு. ஏய் சத்தம் கட்டாம இரு, அவன் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் பேசிக்கலாம். அதுக்குள்ள இந்த புள்ள என்ன முறை கண்டுபிடி.
ஒரு மார்க்கமா தான் இறங்கிட்டீங்க போலுக்கு.
என் வீட்டுக்கு மருமக கிடைச்சாச்சுடா, இனி நான் இருக்கிற கவலைப்படணும்.
அம்மா அங்க கொஞ்சம் பாருங்க.
ஐயோ டேய், ஜோடி பொருத்தத்தை பாருடா.
அம்மா அவனுக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான்.
இவன் கிடக்கா. டேய், எப்படி சத்த வைக்கணும் எனக்கு தெரியும்டா.
அம்மா ராஜாக்கு இதெல்லாம் பிடிக்காதுமா.
எம்மா என்ன அழகா இருக்காங்க ரெண்டு பேரும். என் பையனுக்குன்னே பிறந்த மாதிரி இருக்காடா.
டேவிட், அம்மாவை நான் கூட்டு போறேன்.
டேய் டேவிட்டே, அவன் இப்ப இங்க இருந்து போக கூடாது.
போக கூடாதா?
நீ என்ன பண்ணுவியோ யாது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, நான் இதை பாத்துக்கிட்டே இருக்கணும்.
டேவிட், அம்மா.
ஆ, அம்மாக்கு இந்த கோயிலை சுத்தி வர்ற பிரார்த்தனை இருக்குது, அதை அவங்களால செய்ய முடியல, நீ தான் செய்யணும்னு சொல்லு.
அம்மாடி இன்னைக்கு என்ன ஓடட்டு அடிக்க போறான். அது ராஜா. என்ன? அம்மா முக்கியமா ஒரு பிரார்த்தனை பண்ணியிருந்தாங்களா, அதை நிறைவேற்றதுக்கு அவங்களால இப்ப முடியலையா, அதனால அதை நீ நிறைவேற்றுவியா? அதுக்கு என்ன, பரவாயில்ல. அவங்க ஆசைதான் என்னால நிறைவேற்ற முடியல, இதை கூட நிறைவேற்ற முடியாம போயிருவேன். ஆ சரி, நான் நிறைவேத்துறேன்.
போயிட்டு வா.
உங்களுக்கு உடம்புக்கு முடியலையா? ஏதாவது நான் சொல்லுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்.
ஒன்னும் இல்லம்மா, கோயிலை சுத்தி வரணும்.
ஆ சரி, என்ன வேண்டுதல்னு சொல்லிட்டீங்கன்னா அதை நிறைவேறதுக்காக நான் கடவுள்கிட்ட கேட்பேன்.
நீ வேண்டதை வேண்டிக்கம்மா.
ஆமா, இப்ப அவன் கல்யாணத்துக்காக தான் வேண்டாம் வந்திருக்கோன்னு தெரிஞ்சனா ஓடிடுவான்.
சரி, நீங்க நல்லா இருக்கணும், நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கணும்னு நான் வேண்டிட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
இவன் என்ன வச்சக்கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டு இருக்கான்.
ஏய், அவனை பாத்தியா?
பார்த்தேன் பார்த்தேம்மா.
வச்சுக்கன்னு வாங்காம பாத்துக்கிட்டு இருக்கான்டா.
அதானே, வேற ஒண்ணும் இல்ல, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு பாத்துட்டு இருப்பான்.
நான் போய் வேண்டிட்டு வரேம்மா.
சிரிக்கிறாமா?
ஆமாடா.
இது ராஜா தானா? ராஜா. ஆ ராஜா.
சரிடா, அவன் நிக்கட்டும், நம்ம கிளம்பலாம்.
என்ன, எங்க போனா? ஐயோ இல்ல, நான்
ஹாய் கோமதி. ஹாய் எல்லாம் இருக்கட்டும், நான் டயர்டா வந்திருக்கேன். ஏன் உனக்கு வர மாப்பிள்ளையெல்லாம் தடுக்கிறது தானே ஏன் வேலை? அப்படி டயர்ட் ஆகாது. நீ பாட்டுக்கு வேலையை கொடுத்துட்டு சும்மா வந்துடுற. இந்தா இன்னைக்கு கூட காலையில உள்ளூர் பையன் பொண்ணு பார்க்க வரான், எனக்கு அவனை பிடிக்கலன்னு சொன்னேன். அதை தடுக்கிறதுக்கு நான் பட்ட பாடு எனக்கு தானே தெரியும். அது எனக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம் தான் நினைச்சேன். சரி சரி, உள்ளூர்னாலும் பரவாயில்ல கட்டிக்கலாம் நினைச்சேன் பாத்துக்க. சரி, அந்த கட்டிக்க போற பையனோட அக்கா என்ன பார்க்க காலையில எங்க வீட்டுக்கு வந்தது. இன்னைக்கு ஒண்ணு நாங்க பொண்ணு பார்க்க போறோம், கொஞ்சம் நல்ல முடிகளையெல்லாம் சீவி பறிக்க சிங்காரி பண்ணி வையின்னு சொல்லிச்சு. சரி, நானும் சரின்னு சொன்னேன். ம் சரி. அப்புறம் பார்த்தா என் தம்பிக்கு அது பிடிக்காது, என் தம்பிக்கு இது பிடிக்கும், அவனுக்கு மூணு நேரம் இப்படி சமைச்சு கொடுக்கணும், அது பண்ணணும் இது பண்ணணும் அப்படி பண்ணணும். அப்பா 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 ஒரு லிஸ்ட் போட்டுதே பாரு. தலைதறிக்கி ஓடிட்ட. அங்க போறது நாங்க வாழறதுக்கு இல்ல, அவங்கள வாழ வைக்கிறதுக்கு. அவங்கள நல்லா கவனிக்கிறதுக்கு ஒரு ஆளு தேவை, அதுக்கு தேடி இருக்காங்க. அட பாவிகளா. ஆ நாலு மணிக்கு எந்திக்கணுமா, அவங்க அம்மா அப்பாக்கு அதை கொடுக்கணுமா, இது கொடுக்கணுமா, புருஷனுக்கு அதை கொடுக்கணுமா, அதை இதுன்னு. ஏன் போற நமக்கு தெரியாது எதை செய்யணும்னு. போறதுக்கு முன்னாடியே இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதான் எனக்கு மனசுக்கு பிடிக்கல. ஆனா அந்த பையன் உனக்கு பிடிச்சது இல்ல? பையனை பிடிக்குது பிடிக்கல அது ரெண்டாவது பட்சம். அந்த பையன் நல்லவன் கெட்டவன் அது ரெண்டாவது பட்சம். முதல்ல அந்த குடும்பத்துல தானே வாழணும். வீட்டுல உள்ளவங்க ஒழுங்கா இருந்தா தானே அவனும் ஒழுங்கா இருப்பான். நாம என்ன தினமும் கண்டு போராடிட்டா கிடக்க முடியும்? வாழ்றது ஏற்கனவே இங்கேயே நரக வாழ்க்கை வாழ்ந்துட்டேன். அங்க போய் நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா அங்கேயும் இருக்க முடியாது. அதான் ஒரேடியா கால் தண்ணி பாட்டி விட்டுட்டேன். சரி சரி, நல்லதா பண்ணிருக்க. அப்படியெல்லாம் போய் மாரடிக்க முடியாது. ம் அதான் அதுக்கு தானே எங்க அன்னிக்காரிக்கிட்ட யாச்சும் எங்கிட்ட இங்கே கிடந்துருவானே. அது சரி.
எனக்கு நேரம் இல்ல, சீக்கிரம் நான் கொடுத்துட்டு கிளம்புறேன். எல்லா ஸ்டூடெண்ட்டையும் கொஞ்சம் வர சொல்லுங்க.
ஆ சரிங்க ஐயா. தையல் கிளாஸ் பிள்ளைங்க எல்லாம் போயிட்டாங்க. டைப்ரைட்டிங் கிளாஸ் பிள்ளைங்க மட்டும் கொஞ்சம் பேர் இருக்காங்க. நீங்க அவங்களுக்கு கொடுங்க. மற்ற பிள்ளைங்களுக்கு நான் நாளைக்கு கொடுத்துக்கிறேன் சார்.
கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்ல முடியுமா?
ஆல்ரெடி தகவல் சொல்லி விட்டுட்டேன். எல்லா ஸ்டூடெண்ட்டும் வந்துட்டு இருக்காங்க. எல்லா ஸ்டூடெண்ட்டும் வேண்டாம், அவன் யார்ட்டையும் சரியா பேசிக்கிட மாட்டான், ஒரு தப்பா இருக்கக்கூடாது. அவன் சரியா யார்ட்டையும் பேசி பழகல. ஆ புரியுதுங்க சார். சார்னு சொல்லி கூப்பிடக்கூடாது, ராஜானே கூப்பிடுங்க. ஓ ஓகே ராஜா.
ஆ, மொத்தம் ஒரு அஞ்சு பிள்ளைங்க போதும். நான் கொடுக்கற கொடுத்துட்டு கிளம்புறேன். தப்பா நினைச்சுக்கிடாதீங்க, எனக்கு பழக்கம் இல்லை, அதான் அம்மா ஆசை நிறைவேற்றணும், அதனாலதான் நேர்ல வந்தேன்.
அதுக்கு என்ன ராஜா தம்பி, இருங்க நான் ஒவ்வொரு ஸ்டூடெண்டையும் வர சொல்றேன்.
ம் சரி, சீக்கிரம்.
ராஜா, இந்த இன்ஸ்டியூட்ல நிறைய பெண்கள் தான் படிச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பா நம்ம செய்யற உதவி புரோஜனமா இருக்கும்.
எவ்வளவு ஆனாலும் பரவாயில்ல, கொடுங்க. ஓகே, எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குமே கொடுத்துருங்க.
ஓகே ராஜா.
எப்படியோ ஒவ்வொரு நாளும் தப்பிச்சுக்கிட்டே இருக்க. எத்தனை நாள் தப்பிக்க முடியும்னு தெரியல. சரி விடு, ஏதாவது வழி பிறக்கும்.
ஏமா மத்த ஸ்டூடெண்ட் எல்லாம் எங்கம்மா?
சார் அவங்களுக்கு இன்னைக்கு எக்ஸாம் நினைக்கிறேன், டைப்ரைட்டிங் எக்ஸாம், அதான் போயிருக்காங்க.
அப்படிங்களாமா? ஏமா நன்கொடை கொடுக்கறதுக்கு வந்திருக்காங்க. வந்து யார் யாருக்கு வேணுமோ வந்து வாங்கிட்டு போங்கம்மா. ஒன்லி படிப்பு தாம்மா, டைரக்டா உங்களை படிக்க தான் வைப்பாங்க. கையில பணம் வராது, பாத்துக்கிடுங்க. நீங்க என்ன படிக்க நினைச்சாலும் படிச்சுக்கலாம்.
சார், இவளுக்கு கிடைக்குமா சார்?
ஆ, அவங்க வீட்டுல
சார் அவங்க வீட்டுல ஓரளவுக்கு வசதி இருக்குதே, ஆனா படிக்க வைக்கிறதுக்கு மனசு இல்ல.
காசு தான் பிரச்சனையா இருக்கும் கிராமத்து பிள்ளை. சரிம்மா, சார் வந்திருக்காங்க, வந்து பேசுங்க வாங்க. சார் கிட்ட உண்மை மட்டும் பேசுங்க, பொய் பேசிடாதீங்க. பொய் பேசுனீங்கன்னா சாருக்கு பிடிக்காது. எதுனாலும் உண்மை பேசி படிக்கிறதுக்கான சலுகையை வாங்கிக்கோங்க, சரியா?
ஓகேங்க sir. It is super idea. இங்க பார், இனி உங்க அண்ணி கறிய நினைச்சாலும் உனக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்க முடியாது. நீ காலேஜுக்கு மட்டும் போயிட்டேன்னு வச்சுக்கயேன், அங்க போய் நீ நல்லா படிக்கலாம். ஒருவேளை வலுக்கட்டாயமா உனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணா கூட நீ காலேஜ் பிரின்சிபால் அவங்க இவன் எல்லாத்தையும் சொல்லி கல்யாணத்தை நிப்பாட்டிடலாம். எல்லாருமே உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. <laughs> நீ சொல்லுவது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? சரி சார் போயிடாம டைரக்டா சாரை பார்த்து எல்லா உண்மையும் சொல்லியே நம்ம வாங்கிடலாம். நீ வாங்குவியா? இல்ல, நான் ஒரு டிகிரி முடிச்சிட்டேன், என்ன எனக்கு வேண்டாம். நான் டைப்ரைட்டிங் கிளாஸ் மட்டும் தான். நீ தான் காலேஜுக்கே போகல, நீ காலேஜுக்கு போ. படிப்புல ஒரு டிகிரியாவது முடிச்சிரு. வா சாரை பார்த்து பேசலாம். ம் சரி சார், உள்ள வரலாமா?
ஆ, உள்ள வாமா, உள்ள வாங்க, உள்ள வாங்க.
ட- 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 டேவிட், நீ கு- கொடுத்துட்டு வா, வா.
திணறுதான். அடே நீ தானடா.
கு- கு- கொடுத்துட்டு வந்துரு, நான் க- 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 கிளம்புறேன்.
பூவிலே நீ போதை கொள்ளும் பாடம் ஒரு காற்றை போல ஓடும் உன்னை காதல் கண்கள் தேடும்.